Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபமாக முரளி வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. சுந்தரி ஒரு பக்கம் போ கிருஷ்ணா போ, ஒட்டு மொத்தமாக நீ மாட்ட போகிற, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட போகிறேன், என் பையனவ சந்தேகப்படுற நீ உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே முரளி வந்து யாருக்கும் தெரியாமல் ரூமுக்குள்ளே போக கரெக்டாக அங்கே வந்துடுறாங்க. அஞ்சலி வந்து என்னங்க என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அஞ்சலி, சும்மா தான் வந்தேன், எதுக்காக இங்கே வந்தீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் எப்பயும் போல வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க போலான்னு நாம சொல்லிட்டு அங்கேருந்து அஞ்சலி வந்து முரளி கூட்டிட்டு போகிறாங்க. முரளி ஒரு பக்கம் ஐயோ இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, அந்த டேப்லெட்டை மாற்றி வைக்கலாம்னு நினைச்சா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டத்தில் முரளியோட முகம் மாறி இருக்கிறத வந்து நோட் பண்ணுறாங்க. ராகவ் நோட் பண்ணுறாங்க, ஆகாஷும் நோட் பண்ணுறாங்க, அபியும் நோட் பண்ணுறாங்க. உடனே அபி வந்து என்னாச்சு அக்கா, உங்கள் புருஷனுடைய முகம் இப்படி மாறி இருக்கே அண்ணா, ஏன்னா இப்படி முகம் மாறி இருக்குன்றாங்க. அஞ்சலி எனக்கு ரொம்பவே தலைவலியாக இருக்கு, நான் ரூமுக்கு போட்டுமா, ஏதாவது டேப்லெட் எது கொடுக்கட்டுமா, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து முரளி கிளம்பி போனதுமே ராகவ் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து தேடி தான் போயிருக்கான், நம்ம ரூமுக்கு போயிருக்கானே என்ன விஷயமா இருக்கும் தெரியலையேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ராகவ் வந்து ரூமுக்கு போறாங்க. ராகவ் அந்த சிசிடிவி கேமராவை பார்ப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.